Hi friends, welcome back to our Sasti vel channel. இப்போ நான் எங்கே இருக்கிறேன் பார்த்தீங்கன்னா, அம்மா வீட்டில் தான் நான் இருக்கிறேன். நான் ஊரில் திருப்பூர்லேருந்து இங்கே தேனிக்கு நான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, இன்றைக்கி நம்ம குளிச்சுட்டு நம்ம கந்த சஷ்டி விரதம் இருக்கிறனால முருகனுக்கு வந்து விளக்கு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடு ஃபுல்லாக முருகன் ஃபோட்டோ இருக்குமா அங்கே இங்கேயும் பார்த்து தேடி பார்த்துட்டு இல்லவே இல்லை. ஏன் உங்கள் வீட்டில் பூஜை ரூம்லாம் இல்லையா, இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பூஜை ரூம்லாம் இருக்குது. அம்மா அவங்க வீடு கட்டியிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து ஃப்ரைடே வந்து பால் காய்ச்சுறாங்க. அதனால் நான் ஊர்லேருந்து வந்துட்டேன். போன வருஷம் பார்த்திங்கன்னா ச சஷ்டி விரதத்துக்கு வீட்டில் கலசம்லாம் வச்சுருந்து போன வருஷம் சாமி கும்பிட்டோம். இந்த டைம் நம்ம வெளியில் வரனால கும்பிட முடியலை. அதனால் நான் கலசம் இந்த தடவை வைக்கலை. எப்படி தான் இது முக்கியமான ஃபங்க்ஷன், நம்ம வராமல் இருக்கவும் முடியாது. அதனால் நாங்கள் வந்துட்டோம். இப்போ நான் அம்மா வீட்டில் மாலை போட்டிருக்கறனால காப்பு கட்டினா கண்டிப்பாக குளிச்சுட்டு முருகனுக்கு தீபம் ஏற்றி ஆகணும். இங்கே எந்த வசதியுமே எனக்கு இல்லை. அம்மா வீடு சின்ன வீடு தான். வீடு கட்டுறனால சின்ன வீட்டில் இருக்கிறாங்க. பூஜை ரூம்னால் எதுவும் அங்கங்கே எல்லாமே அப்படி அப்படியே போட்டு அவங்க விளக்கு பொருத்தலை, சும்மா சாமி கும்பிட்டுட்டு அப்படி போயிடுவாங்க. இப்போ நான் வந்து சாமி ரூமில் சின்னதாக ஒரு திண்டு மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்த வந்து துளசி தண்ணி மஞ்சள் வச்சு நல்லா இது பண்ணிவிட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மஞ்சள் நல்லா மொழுகி விட்டுட்டு அதிலே ஸ்டாரெல்லாம் போட்டு வச்சுட்டு குளிச்சுட்டு போட்டு வச்சுட்டு போய் பூ பறிக்கலான்னு சொல்லிட்டு போயிருக்கிறேன். நம்ம மாட்டு கொட்டத்துக்கு தான் போயிருக்கிறேன். இது எங்களோட மாடு தான் இங்கே இருந்ததெல்லாம். செடி பார்த்திங்கன்னா பாருங்கள், கருவேப்பிலை, மஞ்சள் செடி, தென்னங்குருத்து, அதுக்கப்புறம் லெமனு, கொய்யா மரம், அதுக்கப்புறமா துளசி எல்லாம் பார்த்திங்கன்னா நிறையாவே இருக்குது நம்ம வீட்டில். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு மாலையே கட்டி போடலாம் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ, இந்த நந்தியாவட்டை பூ, இதுதான் நம்ம வீட்டில் இருந்துச்சு. அதாவது பூ இல்லை அப்படின்ற பட்சத்துக்கு நம்ம சொல்லவே முடியாது, அவ்வளோ பூ நம்ம வீட்டில் இருக்குது. எடுத்துகிட்டு வந்துட்டு எங்கேயாவது முருகன் ஃபோட்டோ கிடைக்குமான்னு பார்த்தா எங்கள் அண்ணன் பொண்ணு, எங்கள் பேர் வந்து சைந்தவி, எடுத்து வச்சுருந்தா. முருகன் பழனி போயிட்டு நான் அந்த ஃபோட்டோ வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தா. எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அவ்வளோ சந்தோஷமாக போச்சு. என்னடா ஃபோட்டோவே கிடைக்கல, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிக்கையில் இருந்த அந்த முருகனையும் நான் எடுத்து வச்சுட்டு கும்பிட்டுட்டு எனக்கு இன்னொரு ஃபோட்டோ முருகன் ஃபோட்டோ வேணும்ன்ட்டு நான் தேடி அலையிறப்ப எங்கள் அண்ணன் பொண்ணு கொண்டாந்து எனக்கு கொடுத்தா. எனக்கு அவ்வளோ ப்ரெசண்ட்டாக இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு இங்கேயே கிடச்சிருச்சு அப்படின்ட்டு. நான் சொன்னேன் இல்லையா, மஞ்சள்லாம் நல்லா மொழுகி கோலம் போட்டு அந்த மாதிரி மஞ்சளை போட்டு நல்லா கழுவிட்டு மொழுகிட்டு அது மேலே கோலம் போட்டுட்டு சரவண பவா போட்டுட்டு விளக்கெல்லாம் வச்சுட்டு நாம் எனக்கு கிடைச்ச அந்த துளசி, செம்பருத்தி பூ, நந்தியாவட்டை இதெல்லாம் எடுத்து முருகனுக்கு வச்சுட்டு இன்றைக்கி நெய்வேத்தியமாக முருகனுக்கு நான் என்ன வச்சேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலும் நாட்டு சர்க்கரை, அதில் வந்து ஒரு துளசி போட்டு நான் முருகனுக்கு வந்து வச்சுட்டு இன்றைக்கி மனதார நான் சாமி கும்பிட்டுட்டு என்னுடைய கந்த சஷ்டி விரதம் இரண்டாவது நாள் நல்லபடியாக நான் நிறைவேற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நேற்று கூட நான் திருப்பூரில் இருக்கும்போது நேற்றே போய் கொங்குநகிரி முருகன் கோயிலில் போயிட்டு மாலை போட்டுட்டு காப்பெல்லாம் கட்டிட்டு நம்ம வீட்லேயும் பூஜையெல்லாம் போட்டாச்சு. அதோட வீடியோ வந்துட்டு நான் எப்படியாவது இன்றைக்கி ஃப்ரீயாக இருந்தேன்னா கண்டிப்பாக அனுப்புகிறேன். நிறைய வேலையெல்லாம் இருக்குது, நாளைக்கு ஃபங்க்ஷன் இல்லையா, அதனால் அந்த வேலையெல்லாம் அவங்க கூட இருந்து நம்மளும் பார்க்கணும். வெளியில் கடைக்கெல்லாம் போகணும், இந்த மாதிரி இருக்குது. இன்றைக்கி காலையில் என்னுடைய வேலையை நான் முருகனுக்கு நான் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு என்னுடைய மனசு என்னுடைய வேண்டுதலை நான் சொல்லி என் முருகன்கிட்ட நான் வேண்டிக்கிட்டேன். இன்றைக்கி நான் அம்மா வீட்டில் தான் விளக்கு போட்டு சாமி கும்பிடணும் அப்படின்னு எனக்கு அந்த முருகன் எனக்கு எழுதியிருக்கிறாரோ என்னமோ தெரியலை. எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கட்டும். நைட்டு தூங்குறப்ப தான் இங்கே பயங்கர குளிராக இருந்துச்சு. மழையெல்லாம் பெஞ்சனால எனக்கு குளிரே தாங்கவே முடியலை. எப்படியோ ஒரு துணியை போட்டு படுத்து தூங்கி எந்திரிச்சிட்டேன் நான். எனக்கு அவ்வளோ இஷ்டமாக ரொம்ப நல்லாயிருக்கு, பரவாயில்ல. மைண்டு ஃப்ரீயாக முருகனை கும்பிட்டாச்சு அப்படின்ற ஒரு திருப்தியோடு இருக்குது, அது போதும் எனக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல கிராமம், நல்லாயிருக்கும். எங்கள் மாட்டுக்கொட்டத்தை பார்த்தாலே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதுதான் குட்டியாக என்னோடய ஒரு பூஜை அறையாக இருக்குது. குட்டியாக, ரொம்ப குட்டியாக ஒரு ரெ- ஒரு ஸ்லாப்கள் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி என்னோடய ஹஸ்பண்டுக்கிட்டேயும் நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், அங்கே வீட்டில் நம்ம வீட்லேயும் முருகனுக்கு எப்படியாவது ஒரு விளக்கு ஏற்றி பால் வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், இந்த மூணு நாள் நமக்கு இன்றைய இந்த மூணு நாள் பொழுதும் நமக்கு இங்கே தான் போகும், எப்படின்னு பார்க்கலாம். விரதம் இருக்கிற அப்படின்றனால பார்த்தீங்கன்னா நேற்றுலாம் ஒன்று ஒரு வேளை தான் மதியம் தான் சாப்பிட்டேன். ஆனால் இன்றைக்கி வந்து பெருசாக எனக்கு அந்த பசி எதுவுமே தெரியவே இல்லை. கந்த சஷ்டி விரதம் தான் ரொம்ப பசிக்கும் அப்படிலாம் சில பேர் நீங்கள் எண்ணிகிட்ருக்குறீங்க, அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. மாலையை போட்டு நீங்கள் காப்பு கட்டுறதா இருந்தாலும் கூட கட்டிட்டு நம்ம மனசார முருகன்கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டோன்னா அவர் பார்த்துக்குவார் எல்லாமே. உண்மையிலே அந்த பசியெல்லாம் எடுக்கிறதே கிடையாது. அப்படியே லைட்டாக பசி எடுத்த ஒரு இளநியோ இல்லை ஒரு பாலோ ஒரு பழமோ சாப்பிட்டுக்கோங்க. அவங்கவுங்க உடம்பு ஹெல்த்தை பார்த்துட்டு நீங்கள் அந்த மாதிரி விரத முறையை கடைப்பிடிங்க. எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. அவ்வளோதான். பாய்.